பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வைப்புதூரில் மே தினத்தில் செங்கொடி ஏற்றிய மாவட்ட செயற்குழு தோழர் ராஜ். கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் வைப்புதூரில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பஸ் ஸ்டாப்பில் அருவா சுத்தியல் நட்சத்திரம் வடிவில் செங்கொடி ஏற்றி வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள். இவ்விழாவில் பிரபாகர் தலைமை வகித்தார். தோழர்கள் ஏ சரவணன் மற்றும் கே சரவணன் முன்னிலை வகித்தனர். கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தோழர் ராஜி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இறுதியில் தோழர் சசிகுமார் நன்றி கூறினார்.
வானில் செங்கொடி உயரட்டும்,
வானில் செங்கொடி உயரட்டும்,
மலரட்டும் மலரட்டும்,
மலரட்டும் மலரட்டும்,
பொது உடைமை மலரட்டும்,
பொது உடைமை மலரட்டும்.
மே தினம் மே தினம் தொழிலாளி விவசாய ஒற்றுமை, தொழிலாளி விவசாய ஒற்றுமை
வாழ்க, வாழ்க. ஓங்குக, ஓங்குக.